இது கருவு மொத்தம், இது கிடையாது. இது ஊதா. இது வந்து காய உடைச்சா வெள்ளையா இருக்கு. கருவு மொத்தம் காய உடைச்சா கருப்பா இருக்கும். 6-7 ரகம் இருக்குது இதுல. நாங்களா திருவண்ணாமலை. வணக்கம். கொல்லிமலை காட்டில் கிடைக்கும் இது ஊதா ஊமத்தை. ஏமாறாதீர்கள். இதுவே கருவூமத்தை என்று மக்கள் உங்களை ஏமாற்றி பணம் பறிப்பார்கள். ஆனால் கருவூமத்தை என்றால் காயை உடைத்தாலும் உள்ளேயும் கருப்பாக இருக்கும். இந்த செத்துவலி இதை உட உட சரி இதை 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 வார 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 நான் நம்புகிறேன். திருவீடு ஒரு கல்லில் வச்சு விட. ம் ம் கொண்ட இப்படி இப்படி. சும்மா ஐயா மருந்துக்கு ஐயா யூடியூப்பில் போட ஐயா கொண்ட. இந்த காயை உடைத்தாலும் கரு ஊமத்தை என்பது உள்ளேயும் கருப்பாக இருக்கும். ஆனால் இச்செடியை கரு ஊமத்தை என்று உங்களை ஏமாற்றி விடுவார்கள். இந்த செடியை பாருங்கள், செடியின் பூக்களையும் பாருங்கள், தண்டுகளையும் பாருங்கள், எல்லாமே கருப்பு நிறத்தில் காணப்படுகிறது. இதில் பொன்னூமத்தை, வெண்ணூமத்தை, மருள் ஊமத்தை, ஊதா ஊமத்தை என்று பல ரகங்களும் இருக்கின்றன. இந்த மருள் ஊமத்தை என்பது வேறு. ஆனால் இந்த பொன்னூமத்தை என்பது காய்கள் நட்டமே, அதாவது வெண்டைக்காய் போல் காய்க்கும், பூ மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஆகவே இதை கருவூமத்தை என்று யாரும் நம்பி ஏமாறாதீர்கள். நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஊமத்தாங்காயில் உள்ளே வெள்ளையாக இருக்கிறது. கருவூமத்தை என்றால் இந்த காய் உள்ளேயும் கருப்பாக இருக்கும். இந்த காய் உள்ளேயும் இருக்க ஊமத்தையை தற்பொழுது எங்கு கிடைக்கிறது என்றால் ஜப்பான் நாட்டில் அதிகமாக கிடைக்கிறது என்று நூல்களின் வழியாக படித்திருக்கிறோம். நீங்கள் இதை கரு ஊமத்தை என்று ஏமாறாதீர்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.